Dharmapuri மாவட்டத்தில் 70 மசூதிகளின் முன்பு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி முஸ்லிம்கள் ஆர்ப்பாட்டம். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி தர்மபுரி மாவட்டத்தில் 70 மசூதிகளின் முன்பு முஸ்லிம்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழக மஸ்ஜிதுகளின் ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பின் சார்பில் மாநிலம் முழுவதும் உள்ள மசூதிகளின் முன்பு வெள்ளிக்கிழமை மதியம் தொழுகை முடிந்த பின் முஸ்லிம்கள் கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த மஸ்ஜித்துகளின் மூத்தவள்ளி, நிர்வாகிகள் மற்றும் முஸ்லிம் சமுதாய மக்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள 70 மசூதிகளின் முன்பும் நேற்று மதியம் வெள்ளிக்கிழமை தொழுகை முடித்து வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த திரளான முஸ்லிம்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். தர்மபுரி நகரில் உள்ள அனைத்து மசூதிகளின் முன்பும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. தர்மபுரியை அடுத்த we. Chettihalli RS மசூதி முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக மஸ்ஜித்களின் ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பின் மாநில துணைச் செயலாளர் DS Iqbal தலைமை தாங்கினார். இதில் கலந்து கொண்ட ஏராளமான முஸ்லிம்கள் கருப்பு பேட்ச் அணிந்து கொண்டு அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம், வக்பு சொத்தை அபகரிக்காதே, முஸ்லிம்கள் மீது வன்மத்தை திணிக்காதே போன்ற கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதேபோல் தர்மபுரி, டேனிஷ்பேட்டை உள்ளிட்ட மசூதிகள் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் மாவட்ட மூத்தவள்ளி சங்க தலைவர் ஜாஃபர், செயலாளர் பாபு, பொருளாளர் முஸ்தாக் மற்றும் நிர்வாகிகள், முஸ்லிம் சமுதாய மக்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இதேபோன்று பென்னாகரம், பாலக்கோடு, காரிமங்கலம், மொரப்பூர், மாரண்டஹள்ளி, பாப்பாரப்பட்டி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், கடத்தூர், பொம்மிடி, கம்பைநல்லூர், நல்லம்பள்ளி, ஏரியூர், புல்லட் அனைத்து ஊர்களிலும் மசூதிகள் முன்பு முஸ்லிம்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அடிய பணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணிய மாட்டோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே.